அன்பு தமிழ் சொந்தங்களை டிடி சேனலுக்கு வரவேற்கிறேன். ஆதார் அட்டை, ஆதார் அட்டைன்னு சொன்னாங்க. பாஸ்போர்ட் எடுக்கணும் ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு எடுக்கணும் ஆதார் அட்டை, பர்த் சர்டிஃபிகேட் எடுக்கணும் ஆதார் அட்டை, பாஸ்போர்ட் எடுக்கணும் ஆதார் அட்டை. இப்போ ஆதார் அட்டைக்கு முற்றுப்புள்ளி வச்சுக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். இப்போ என்னத்துக்குன்னு சொல்லிட்டு நான் விபரமாகவும் சொல்கிறேன். அதுக்கும் பதில் புதிய ஐடி வரப்போதா அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தியும் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யார் வந்திருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆதார் அட்டை UIDAI மூலமாக ஒரு 11 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்தாங்க. 2011 மிகப்பெரிய அளவில் பாப்புலராக பேசப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ஐடி, இந்தியனுடைய குடிமகனுடைய ஆதாரத்தை நிரூபிக்கக்கூடிய கண்விழி பரிசோதனை, கைரேகை பரிசோதனை மூலமாக இந்த ஆதாரம் நமக்கு கொடுத்தாங்க. 12 இலக்க எண்களை கொடுத்து இதில் வந்து EPPO அப்படிங்கக்கூடிய எம்ப்ளாய்மெண்ட் ப்ராவிடென்ட் ஃபண்டில் வந்து இந்த பர்த்தை வந்து நம்ம வந்து அங்கீகரிக்க முடியாது. ஏன்னா பர்த்தை வந்து பிறப்பு இறப்பை வந்து நம்ம வந்து எந்த நேரமும் மாற்றலாம் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்குது. இறப்பு டெத்து சர்டிஃபிகேட் இருந்தாலும் பிறப்பு வந்து ஆதாரில் மாற்றிட்டாவே ஒவ்வொரு எம்ப்ளாய்மெண்ட்டில் இருக்கக்கூடிய வேலை பார்க்குறவங்களுக்கு பிரச்சனை வருதுங்கிறதுனால ஆதாரை வந்து இனிமேல் வந்து பிறந்த சர்டிஃபிகேட்டை, பிறந்த பர்த் பதிவாக இனிமேல் எடுத்துக்க கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டு 24/1/2024 அறிவிச்சிருக்கிற அடிப்படையில் பர்த் சர்டிஃபிகேட்டுக்கு பின்னாடி ஆதார் தான் வந்து நமக்கு வந்து ஒரு பிரபலமான ஒரு பேசப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அப்போ எதுக்கெல்லாம் பவர் இப்போ இருக்குது ஆதாருக்கு அப்புறம் அப்படின்னு சொன்னாங்க, passport, driving licence, birth certificate அல்லது school certificate, school TC transfer certificate. இப்போ இதுக்கு பதில் இப்போ நமக்கு வந்து ஃபியூச்சரில் வந்து நமக்கு வந்து ஐடி வருமானா கண்டிப்பாக ஒரு புதிய ஐடி வரும். மத்தியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா மிகப்பெரிய அளவில் வந்து CAAங்கக்கூடிய இன்னும் சொல்லப்போனால் சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் அந்த ஆக்டெல்லாம் கொண்டு வந்தாங்கன்னாக்கா புதிய ஐடி கொண்டு வர போகிறாங்க. இந்தியனுங்கக்கூடிய ஒரு நிரூபணத்தை நம்ம நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். அதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆதாரை வந்து செயலிழக்க வைக்க போகிறதா சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு மட்டும் இல்லைங்க, இந்தியன் கவர்மெண்ட்டே அந்த மாதிரி தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒவ்வொரு காலகட்டத்தில் வந்து பெரிய பண செலவு பண்ணி நம்ம வந்து இது மாதிரி ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்துறதுல எந்த பிரயோஜனமே இல்லை. மக்களுக்கு பயனுள்ள வகையில் ஒரே ஒரு ஐடி, கல்ஃப் கண்ட்ரி போங்க, அமெரிக்கா போங்க, க்ரீன் கார்டு இருக்கும், எல்லோ கார்டு இருக்கும், ஒரே ஐடி தான். அதை வச்சு அவங்களுக்கு வந்து காலத்தை ஃபுல்லாக ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமாக. நம்ம நாட்டில் தான் ஒரு 5 வருஷத்துக்கு ஒருத்தர் ஒரு ஆயுதம் மாற்றுறது, ஒரு ஆட்சி மாறிடுச்சுன்னா அவங்க வேறு மாதிரி மாற்றுறது. இந்த காழ்ப்புணர்ச்சி இந்த இதெல்லாம் மாறணும்னு சொன்னால் தான் நம்ம இந்தியா வந்து வல்லரசாகவும் வேகமாக வளர்ந்து வரக்கூடிய நாடாக இருக்கும். இது வந்து விவசாய புரட்சினால், பசுமை புரட்சியால் இந்தியா நம்ம இருந்தாலும் சொல்லிட்டு இப்போ ஆதாரை வச்சு தான் லோன் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, பர்த் சர்டிஃபிகேட் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, குழந்தைகளோட பிறப்புரிமையை நிரூபிக்கணும், இறப்புரிமையை நிரூபிக்கணும், இறப்பை வந்து தள்ளி போகணும், அதை கேன்சல் பண்ணணும் அப்படின்னாலும் சரி, பாஸ்போர்ட் எடுக்கணும், டிரைவிங் லைசன்ஸ் எடுத்தாலும் எல்லாம் இப்போ ஆதார். இப்போ வந்து எம்ப்ளாய்மெண்ட் இப்போ அதாவது EPPOங்கக்கூடிய எம்ப்ளாய்மெண்ட் ப்ராவிடென்ட் ஃபண்டில் வந்து இப்போ ஆதாரில் இருக்கக்கூடிய பர்த்தை வந்து நாங்கள் ஏற்றுக்க முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு புதிய செய்தியை 24/1/2024 அறிவிச்சிருக்கிற அடிப்படையில் இப்போ இந்தியாவில் தமிழ்நாட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அதாவது ஓய்வூதியதாரர்களாக இருக்கட்டும், ஆசிரியர்களாக இருக்கட்டும், போக்குவரத்து தொழிலாளராக இருக்கட்டும், அரசு அனைத்து மாநில அரசு ஊழியர்களுக்கும் ஒரு பெரிய ஒரு பலத்த அதிர்ச்சியை தான் கொடுத்துருக்குறாங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, ஆல் இண்டியா அளவில் ஆதாரில் பதிவு பண்ண பர்த்தை ஏற்றுக்க முடியாது அப்படின்றாங்க. இப்போ பாஸ்போர்ட் ஆஃபீஸில் என்ன போனால் பர்த் சர்டிஃபிகேட் எடுக்கணும், இல்லை ஸ்கூல் டிசி எடுத்துகிட்டு போகணும். இப்போ நீங்கள் வந்து ரேஷன் கார்டில் உங்கள் பர்த் சர்டிஃபிகேட் இருந்தால் பர்த் இருந்தால் போதும், அப்படி இல்லைனாக்கா பேன் கார்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. புதிய ஐடி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆர்வத்தோடு காத்துக்கிட்டு இருக்கோம். வரக்கூடிய காலங்களில் மே மாதம் பாரதிய ஜனதா கட்சியும் காங்கிரஸ் மற்ற எதிர்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து போட்டி போடக்கூடிய இந்த மும்முனை போட்டியில் யார் ஜெயிக்கிறாங்களோ அப்போ தான் நமக்கு தெரியும் எந்த கார்டை வச்சு நம்ம வந்து கண்டினியூ பண்ணலாம். இது காங்கிரஸ் கவர்மெண்ட் கொண்டுட்டு வந்தது இந்த ஆதார் ஐடி. இப்போ இதை மாற்றணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஆளுநர் பாரதிய ஜனதா கட்சியோட அரசு. ஸோ எப்படி இருந்தாலும் சரி, மக்களுக்கு நல்லது செஞ்சால் போதும், அது மட்டும்தான் உண்மை. அதனால் வந்து நம்மளுடைய பர்த் சர்டிஃபிகேட்டோடைய பவரை வந்து குறைக்கிறாங்க ஆதாரில் கூடிய ஒரு செய்தியை தான் இந்த வீடியோவில் போட்டிருந்த. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யார் வந்திருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. புதிய சிந்தனையுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.